ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் குண்டு மல்லி செடி எப்படி பதியம் போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த செடி வந்து நான் ஏற்கனவே வேறு ஒரு ஜாடியிலேருந்து அந்த வேர் மட்டும் நான் எடுத்திருக்கேன், ஒரு குச்சி மட்டும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வந்து நமக்கு ஏப்ரல் மாதத்தில் நல்ல வெயில் நல்லா இருக்கும். அதனால் இந்த சீசனில் குண்டு மல்லி நிறைய பூக்கும். இப்போ நம்ம வந்து இதை பதியம் போட்டோம் அப்படின்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். நீங்கள் வந்து கட்டிங்ஸ் கூட வைக்கலாம். நான் கட்டிங்ஸ் இன்னொரு வீடியோவில் போடுறேன் எப்படி வைக்கிறதுன்னு. இது வந்து ஒரு வேர் இருந்தாலே போதும், நல்லா தழைஞ்சு வந்துடும். நான் இப்போதைக்கு இதை சின்ன ஜாடியில் தான் வைக்க போகிறேன். ஜாடியில் நிறைய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நம்ம வந்து தேங்காய் நார் அடியில் வச்சு அதுக்கு மேலே நம்ம மண் கலவையை போட போகிறோம். இந்த மண் வந்து நான் நார்மலாக கார்டன் சாயில் தான் யூஸ் பண்ணுறேன். அதில் கொஞ்சம் கொக்கோபீட் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம அந்த செடியை அப்படியே வச்சு நம்ம சுற்றி மண் போட்டு மூடி வச்சிடலாம் வேறு. இது வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வேர் இருந்ததுனாவே போதும். நம்ம வந்து நிழலில் பதியம் போட்டு இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். அதே மாதிரி நீங்கள் செடி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கவர் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட ஈரம் காயாமல் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வேர் பிடிச்சிரும். ஏன்னா இதில் ஏற்கனவே வேர் இருக்குது, அதனால் சீக்கிரமாக வேர் வந்துடும். நல்லா இந்த மாதிரி மண் போட்டு அழுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா நடுவில் கேப் இருந்தது அப்படின்னாலும் வேர் சீக்கிரம் இறங்காது. அவ்வளோதான், நம்ம மண்ணை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இந்த செடி நான் வைக்கிறதுக்குள்ளேயே வாடிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம்தான் இருக்கும் நான் மண்ணிலேருந்து எடுத்து. அதுக்குள்ளேயே கொழுந்தெல்லாம் அப்படியே லைட்டாக வாடிடுச்சு. தண்ணி வந்து நீங்கள் கவர் போட்டு கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி அடிக்கடி ஊற்ற வேண்டாம். ஈரம் வந்து காஞ்சிருச்சுன்னா மட்டும் ஊற்றி வைங்க. ஏன்னா இப்போ இருக்கிற வெயிலில் செடி எல்லாமே சீக்கிரமாக ட்ரை ஆகிடும், மண்ணெல்லாம் காஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி புதுசாக பதியம் போடுறது எல்லாமே கவர் போட்டு இந்த ஜாடியோடு கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு ட்ரை ஆகாது. பாருங்கள், அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாகவே கீழே இறங்கிடுச்சு. நம்ம தேங்காய் நார் வச்சுருக்கிறதுனால மண் வந்து வெளியில் வரல.
மண் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா செடி வேர் சீக்கிரமாக இறங்காது. அதனால தான் நம்ம கொஞ்சம் கொக்கோபீட்டும் ஆட் பண்ணி மண்ணு கொஞ்சம் லூஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
பாருங்கள், கொழுந்து அப்படியே வாடிடுச்சு. ஆனால் இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடும். ஏன்னா நம்ம மண்ணில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம். இனிமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். இது ஆனால் நீங்கள் நிழல்லையே தான் வைக்கணும், வெயிலில் வைக்காதீங்க. கண்டிப்பாக வேர் விடாது வெயிலில் வச்சிங்கன்னா. நாம் இந்த சைடு நிழல் இருக்கிறனால இதுலேயே வச்சிடலாம். இங்கே பாருங்கள், பட்டு ரோஸ் எப்படி பூத்துருக்கு, சூப்பராக பூத்துருக்கு இந்த ஜாடியில். ரோஸ்க்கு வந்து வெயில் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வெயிலில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், இந்த ஜாடி எடுத்து நம்ம அப்படியே நிழலில் வச்சிடலாம். இந்த மீதி இருக்கிற தண்ணியுமே நம்ம மறுபடியும் இந்த செடிக்கே ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு ஒரு மாதம் மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்குள்ளே நல்லாவே புதுசாக கொழுந்து விட்டு வளர்ந்து வந்துடும். நம்ம பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதுலேயே ஊற்றிடலாம். நான் இது வந்து பெரிய கவராக வேணும், ஏன்னா செடி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கவர் தேடி எடுத்து அப்புறமா கட்டிட்டேன். பாருங்கள் எப்படி இந்த செடி ம வேர் விட்டு உங்களுக்கு புதுசாக கொழுந்து வந்திருக்கு பாருங்கள். வேர் வந்து இறங்கினதுனால தான் புது கொழுந்து ரெண்டு குச்சி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நான் கவர் போட்டு அந்த கொழுந்து வர்ற வரைக்குமே கட்டி தான் வச்சுருந்தேன். ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தேன்.
இனிமேல் இந்த செடியை எடுத்து அப்படியே ஒரு பெரிய பாட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இனிமேல் நல்லா பூக்க ஆரம்பிச்சிரும் சீசனுங்கிறதுனால. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.